ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு ஊற போட்டிருக்கேன். இப்போ வந்து வெண்டைக்காவை போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்காது. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். 2 தக்காளி பெரிய சைஸில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் வந்து நான் 3 கரண்டி எடுத்திருக்கேன். அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ புளி கரைச்சதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். கொதிக்க வச்சு மூடி போட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ வெண்டைக்காய் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.